தங்கம் விலை கடந்த 6 நாட்களில் 3000 ரூபாய் உயர்ந்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி வரலாறு காணாத வகையில் ஒரு பவுன் 60,000 எட்டி புதிய உச்சத்தை தொட்டது. ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே சரிய தொடங்கியது. குறிப்பாக 15 நாட்களில் ரூபாய் 4200 என்ற அளவிற்கு குறைந்தது. எனவே இந்த விலை குறைவானது சில நாட்கள்தான் நீடிக்கும், மீண்டும் விலை அதிகரிக்கும் என கணிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் உயரத் தொடங்கிய தங்கம் விலை கடந்த 6 நாட்களில் 2920 ரூபாய் உயர்ந்துள்ளது. சென்னையில் இன்று தங்கத்தின் விலை பவுனுக்கு 600 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 58,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 75 ரூபாய் உயர்ந்து 7,300க்கு விற்பனையாகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையே மீண்டும் போர் பதற்றம் ஏற்பட்டதன் விளைவாக தங்கத்தின் மீது முதலீட்டாளர்களின் கவனம் சென்றுள்ளதாகவும் இதன் காரணமாக தங்கம் விலை உயரத் தொடங்கியுள்ளதாகவும் நகை வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.